சரி.
அவங்க பாவாடை சட்டை போட்டு வந்துட்டு கருப்பு பிளாக் மேக்கப் போட்டு என்னை இடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம்.
இந்த பாரு இடிச்சுட்டு அது பாட்டுல போகுது பாரு, ஒரு சாரி கூட கேட்காம அப்படின்னா, என்னோட அசிஸ்டன்ட் அக்கா அவங்க நயன்தாரா அக்கான்னா, நயன்தாரா என்னடி சொல்ற?
ம்.
விஷால் தங்கமானவர். ஏன்னா அவருக்கு நான் இது பே- ம், டப்பிங் பேசியிருக்கிறேன். நான் அப்போ நிறைய மூவி வந்துச்சு ஹீரோயின் ஹீரோயினுக்கு.
ம்.
நான் வீட்டில் வேணான்னு சொல்லிட்டேன். கல்யாணம் குழந்தையோட போனேன், ஆறு மாதம் பேபியோட.
ம்.
போனோன்னு அவர் ரொம்ப ஷாக் ஆயிட்டார்.
ஓகே.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எப்போ வச்சாலும் சாம்பார் தான் வைக்க சொல்லுவார்.
சாம்பார். அது ஃபேவரட் அது இப்போ சாம்பார்.
ஆமா. ஏன்னா ஆமா. அவர் பேரை ரத்னகுமார்னு கூப்பிடுறதோட சாம்பார். திருப்பாச்சின்னு ஒரு படம் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அப்போ சார் கேட்டாங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து மலையாளி.
ம்.
அதுக்கு என்ன திட்டுனாரு.
நீங்க ஃபேவ் ஆ.
பெரிய நீ இவன் நினப்பா இவ்வளோ போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்கிற.
Welcome to Movie World Tamil Media. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லேடி ஆர்டிஸ்ட். யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா அம்பிகா ராதா, பானுப்ரியா சாந்தி பிரியா, ராதிகா நிரோஷா, இந்த மாதிரி ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன திரை பெரிய திரை ரெண்டுத்துலயும் கலக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிஸ்டர் தான், அவங்க தான் இன்னைக்கு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. She is none other than Senthil Kumari. Let's welcome her. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இப்போதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்பிகா ராதா, பானுப்ரியா சாந்தி பிரியா, அந்த வரிசையில ரெண்டு சகோதரிகள். இங்க ஒருத்தர் காணோம், எங்க போயிட்டாங்க இன்னைக்கு?
ஒருத்தர் ஷூட்ல இருக்காங்க.
ஷூட்டிங்ல இருக்காங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க வரும்போது நீங்களா உங்க சிஸ்டரா எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு.
ஓகே.
இந்த ரெண்டு பேரும் ஏகதேசம் ஒரே மாதிரி இருக்கீங்க.
நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஸ் இருக்கு.
அப்படியா? Okay okay.
ம்.
அப்போ வந்து உங்களுக்குள்ள என்ன என்ன ஏஜ் டிஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும்?
Two years.
Two years.
ஆ.
பார்த்தா தெரியலங்க, ஈக்குவலா தான் தெரியுறீங்க.
தெரியாது.
பரவாயில்ல, உங்க மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்கு. That is it.
நான் மெயின்டெனன்ஸே பண்றதில்ல. பண்ணா இன்னும் நல்லாயிருக்கும். பண்றதில்ல, பிஸியா இருக்கிறதுனால.
ஆமா, ஏன்னா you married?
Married.
Married. குழந்தைங்க இருக்காங்களா?
ரெண்டு பசங்க இருக்காங்க. ஆ.
ரெண்டு பசங்க இருந்தா எப்படிங்க மெயின்டைன் பண்ணுவீங்க? அவங்கள மெயின்டைன் பண்றதுக்கே உங்களுக்கு போரும் போரும் ஆகுமே.
அதுக்கா ரொம்ப கஷ்டங்க.
ஓகே.
எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. நானே எல்லாம் பண்ணிப்பேன்.
இந்த காலத்து குழந்தைங்க எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்கம்மா, அப்படித்தான் போவோம், நம்ம தான் பண்ணிக்கணும்.
ஆமா.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு?
Health engineer.
Health இன்ஜினியரிங்க.
ம். Perambur hospital, railway hospital.
Oh nice, good job, fine. சரி, இப்போ அஹ், பிகினிங்ல இருந்து வரலாம். உங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ் எந்த ஊரு? நீங்க சொந்த ஊர் எது?
நாங்க ஃபர்ஸ்ட்டு மதுரையில இருந்தோம். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆயிட்டோம்.
ஓகே.
அங்க ஒரு ஏழு வருஷம் இருந்தோம்.
ம்.
அங்கேருந்து தான் சரி நடிக்கலான்ட்டு முடிவு எடுத்துட்டு.
இது கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமா.
ஆ. என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு அப்போ?
வ அப்ப பதினைந்து இருக்கும்.
ஃபிஃப்டீன்.
ம்.
இப்போ அவங்க ஒரு பதிமூணு வயசு இருந்திருப்பாங்க அவங்க தங்கச்சி.
ஆமா. ம்.
ஃபர்ஸ்ட் நீங்க தான் வந்தீங்களா?
ஆம். இல்ல, தங்கச்சி தான் வந்தாங்க.
ஃபர்ஸ்ட் தங்கச்சி தான் வந்தாங்க.
ம்.
அப்ப பதிமூணு வயசுல எப்படி?
அவங்களுக்கு ரொம்ப நடிக்கணும்னு ஆசை.
ஓகே.
அ அப்புறமா போக முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்.
நான் தான் மோட்டிவேஷன் பண்ணி, நீ நடின்னு சொல்லி, எல்லா தைரியம் குடுத்து இங்க ம் நான் எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருந்தாங்க.
ம்.
அங்க வந்துட்டு
ம்.
எங்க அப்பாவும் நானும் விட்டுட்டு போயிட்டோம்.
ஓகே.
அப்புறம் அவங்க மூவ் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் லவ்லின்னு ஒரு படம் பண்ணேன்.
என்ன படம்? லவ்லியா?
லவ்லி.
ஆ.
அதான் ஃபர்ஸ்ட்டு படம்.
அதுல அதுல என்ன கேரக்டர் பண்ணாங்க?
அதுல nurse character.
Nurse character.
ம்.
Okay.
அதுக்கப்புறம் அந்த படம் பண்ணிட்டு இருக்கிறப்பயே எங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
ஏ என்னாச்சு?
ஏன்னா சப்போர்ட்டிங் யாருமே கிடையாது.
கரெக்ட். ஆ.
அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டோம் திரும்ப.
ம்.
போயிட்டு கொஞ்சம் படிச்சுட்டு திரும்ப வந்து மேரேஜ் எல்லாம் ஆயிட்டு இங்க வந்துட்டோம்.
ம். அப்ப நீங்க திருப்பி வரும்போது கல்யாணம் ஆயிட்டா வந்தீங்களா?
கல்யாணம் ஆகி தான் வந்தேன்.
நீங்க மட்டுமா இல்ல அவங்களுமா?
நான் மட்டும் தான்.
நீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்தீங்க. வரும்போது என்ன இருக்கும் உங்க ஏஜ்?
அ இருபத்தி ரெண்டுன்னு நெனைக்கிறேன்.
டுவெண்ட்டி டூ இயர்ஸ்ல வந்தீங்க.
ம்.
எ- எந்த படத்துல வந்தீங்க?
அ இருபத்தி மூணுல பசங்க படம் பண்ணேன்.
பசங்க.
ம். அதான் ப அதுல விமலோட அண்ணியா பண்ணியிருந்தேன்.
பசங்கள என்ன கேரக்டர் நீங்க? விமலுடைய அண்ணி.
ஆ.
ஓகே. ஆ அங்க போலாமா பிளாஷ்பேக்குக்கு?
போலாம்.
ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் கேமரா முன்னாடி நிக்கும் போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த அனுபவம்?
ஃபர்ஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நான் ஒ ஒ தமிழம்மைன்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ.
ராம் சாரும் என்ன என்னோட ஹஸ்பண்டும் ஃப்ரெண்டு பக் பக்கத்து பக்கத்து வீடு.
ஓகே.
அவர் தான் என்ன பார்த்துட்டு தமிழம்மை படம் பண்றீங்களான்னு சொல்லி, அதில ஒரு ஜீவாவுக்கு சின்ன வயசு கேரக்டர் இருக்கு.
ம். ஓகே.
அம்மா ரோல் பண்ண சொல்லுங்க.
ஆ.
உங்க ஒய்ஃப் கரெக்ட்டா இருப்பாங்கன்னு சொல்லி. அப்புறம் அவர் கேட்டார் பண்றியான்னு சொல்லி.
ம்.
சரி ஓகேன்ட்டு பண்ணேன். அத வ அதிலருந்து தான் சரி பண்ணணும் நடிக்கணுன்ட்டு ஆசை வந்துச்சு.
ஓகே. ஃபர்ஸ்ட் டே நீங்க பேசின முதல் டயலாக் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என்ன சீன் நடிச்சீங்க ஃபர்ஸ்ட்?
மறந்துருச்சு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க நின்னு பேசின ஒரு ஒரு சீன் ஞாபகம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சீன் நீங்க சொன்னீங்களா உங்க ராம் அவர் படத்துல?
ஆ ராம் ப அவர் படத்துல வந்து அவரு ஃபர்ஸ்ட்டு ஆஃபீஸுக்கு வர சொல்லி ஒரு டயலாக் சொல்ல சொன்னாரு.
ம்.
நிஜமா தானான்னு கேளுங்கன்னு சொல்லி.
ஆ.
நிஜமா தான் சொல்றீங்களா? அப்படின்னு உடனே ரொம்ப பிடிச் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாரு.
ஓகே. Okay. Nice nice. Okay.
அதுக்கப்புறம் அந்த படம் ப நடிச்சத பார்த்துட்டு தான் ப சசிகுமார் சார் வந்து ரிலேட்டிவும் அவங்க ச பாண்டியராஜன் சார்ட்ட சொல்லி கமிட் பண்ண சொன்னாரு.
ம்.
அப்ப அவருக்கே எனக்கு மேரேஜ் ஆனது தெரியாது.
ஓகே.
நான் அப்ப நெறைய மூவி வந்துச்சு ஹீரோயின் ஹீரோயினுக்கு.
ம்.
நான் வீட்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. அம்மா ரோல் மட்டும் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அதனால நான் ஹீரோயினுக்கு ட்ரை பண்ணல. ஆனா நெறைய ஆஃபர்ஸ் வந்துச்சு.
ஓகே. ஓகே. ஆனா அழகா இருக்கவங்களுக்கு ஆஃபர் வந்து தான் ஆகும்.
வந் <laughs>
எப்படி வராம போகும்?
அது வந்தது நான் பண்ணல. அதுக்கப்புறம் இவரு வந்து கல்யாணம் அ கல்யாணம் குழந்தையோட போனேன். ஆறு மாசம் பேபியோட.
ம்.
போனோனே அவரு ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு.
ஓகே.
"உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு?" சொல்லி.
ம்.
அப்புறம் அந்த குழந்தைய வச்சுட்டு ஹஸ்பண்டையும் கூட கூட்டிட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சேன்.
ம்.
அவரு தான் பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த படம் பண்ணேன். ஒன் ஒன்றரை மாசம் ஷூட் போச்சு.
நீங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா என்ன சமைப்பீங்க?
ரெண்டுமே சமைப்பேன்.
ரெண்டுமே.
ம்.
எது ஸ்பெஷல்?
எங்க வீட்டுக்காரர் சாம்பார் தான் ரொம்ப புடிக்கும்.
சாம்பாரா?
ஆமா.
நான்வெஜ்ஜும் சமைப்பேன்றீங்க, அது எப்படி?
நான்வெஜ் சமைப்பேன். ம் இது வெஜ்ஜில சொல்றேன்.
ம்.
எப்போ வச்சாலும் சாம்பார் தான் வைக்க சொல்லுவாரு.
சாம்பார் அது ஃபேவரட்.
ஆமா. ஏன்னா ஆமா.
அது இப்போ சாம்பார்.
அவர் பேர ரத்தினகுமார்ன்னு கூப்பிடுறத விட சாம்பார்ன்னு தான் கூப்பிடுவேன்.
நல்ல பேர் வச்சிருக்காங்க புருஷனுக்கு.
<laughs> அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஓகே. குழந்தைங்களுக்கு லைக் என்ன பிடிக்கும் சாப்பிட?
அவங்களுக்கு நான்வெஜ் இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க.
ம்.
வெஜ் எல்லாம் குடுத்தா சாப்பிடுறதே இல்ல. ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிருவாங்க.
ம்.
அ வேணா டெய்லி நான்வெஜ் இருக்கணும். அப்பதான் சாப்பிடுவாங்க.
ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த டைப்பா?
ஆமா, கண்டிப்பா.
எல்லாம் அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ Kinds.
ஆமா, ஆமா.
Okay. ஒரு வேளை உங்க வீட்ல ஹீரோயினா நடிக்க ஆஃபர் ஓகேன்னு சொல்லியிருந்தா, எந்த நடிகரோட நீங்க நடிக்க ஆசைப்பட்டிருப்பீங்க?
ஆஹ.
எந்த ஹீரோ?
விஜய் கூட.
விஜய் சாரோடயா? விஜய் சார் நடி
அப்ப நாங்க திருப்பாச்சின்னு ஒரு படம் ரெண்டு பேரும் பண்ணிட்டுருந்தோம்.
ம். ம்.
அப்ப சார் கேட்டாங்க, "நீங்க ரெண்டு பேரும் வந்து மலையாளிஸான்னு சொல்லி கேட்டாரு.
ம். ஓகே.
கேட்டா அவ்வளோ பேரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் நிண்டாங்க. ரெண்டாவது அங்க இது அந்த ட்ரெஸ்ல வந்து ஷார்ட்ல ஃபோட்டோஸ் குடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவர் வந்து நாங்க ப எடுக்கணும்னு சொன்னோனே உடனே குடுத்தாரு.
ம்.
அந்த படம் ரிலீஸ் ஆனோனே நீங்க போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ விஜய் சாருடைய சிம்பிளிசிட்டி உங்களுக்கு புடிச்சிருந்துச்சு.
ஆமா.
சரி, ஓகே. நீங்க இதுவரைக்கும் நடிக்காத ஒரு ஹீரோவோட நீங்க பேர் பண்ணணும்னா யாரா இருக்கும்?
இப்போ கேட்குறீங்களா ரீசென்ட்டா?
இல்ல recent heroes. Take Ajith sir, Dhanush sir, take Jayam Ravi sir, Suriya sir, எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க யாரோட நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
சூர்யா.
சூர்யா.
ம்.
ஓகே. சூர்யா சார் இப்ப உங்க முன்னாடி வந்து நிக்கிறாரு. அ அவர் பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்வீங்க? ரொம்ப நாளா நீங்க சூர்யா சார் படங்க பார்த்து ஏதோ சொல்லணும்னு ஆசையா இருந்திருக்கலாம். ஏன்னா what will you tell him?
ஆமா. இதுதான் சொல்லியிருப்பேன். உங்க கூட நடிக்கணும்னு ஆசைங்க சார்.
உங்க கூட நடிக்கணும்னு ஆசைன்னு சொல்லியிருப்பீங்க.
ம்.
ஓகே. வேற எதுவுமே சொல்லியிருக்க மாட்டீங்க.
இல்ல ஹேண்ட்ஸமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு.
ஹேண்ட்ஸமா இருப்பீங்க. பார்த்தாலும் உண்மைய சொல்றீங்க நீங்க.
ஆமா.
ஆ அது யாரா இருந்தாலும் அத சொல்லுவாங்கல்ல.
ம்.
சரி, மிந்தி உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள பார்த்ததுக்கும், இப்ப பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது இப்போ இந்த படம் சீரியல்லாம் பண்றோம்ல, பார்த்துட்டு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
நெறைய ஃபேன்ஸ்
நான் நெறைய ஃபேன்ஸ் எல்லாரும் இருக்காங்க.
கூட வந்து போட்டோ எடுக்கிறது, கொள்றது எல்லாம் நடக்கும்.
அ அதெல்லாம் நெறையா. வெளியில போம்போது.
பட் அது வந்து குழந்தைங்க சில நேரத்துல பிரைவசி போற மாரி ஃபீல் பண்ணுவாங்க இருக்கா?
இருக்கு, இருக்கு.
இருக்குல்ல.
ம். நெறைய இருக்கு.
பசங்க போங்க மம்மி நீங்கன்னுவாங்க.
ஆமா. <chuckles> ஒரு தடவ கூட வந்து கோ கோவிலுக்கு போயிருந்தோம் குலசாமி கும்பிட.
ஆ. ம்.
அங்க நெறைய கிரவுடு வந்துட்டாங்க.
ம்.
வந்தோனே எ என்னோட ஹஸ்பண்டுக்கு புடிக்கல அது.
ம்.
"என்ன இவங்க என்ன பெரிய ஆளுன்னு நீங்க எதுக்கு வந்து இப்படி வந்து எடுக்குறீங்க?
ம்.
இவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆள் ஒண்ணும் இல்ல. நீங்க போங்கன்னு" சொல்லி திட்டி விட்டாரு.
ம்.
எதுக்கு இவ்ளோ கிரவுடு வர்றீங்கன்னு சொல்லிட்டு.
அதாவது டெல்லிக்கு ராஜானாலும் வீட்டுக்கு பிள்ளைன்ற மாரி நீங்க ஃபேம் ஆ.
<chuckles> அதுக்கு என்ன திட்டுனாரு. பெரிய நீ இவன் நெனப்பா இவ்ளோ போஸ் குடுத்துக்கிட்டு நிக்கிற.
ஆ.
ஆ இதெல்லாம் தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி திட்டுனாரு.
இது என்ன தப்பான விஷயம்? நடிகை அவங்க கடம அது.
<laughs> நானா கூப்பிட்டேன், அவங்க வர்றாங்க அப்படின்னு சொன்னேன்.
அவங்க வந்தாங்க.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி, அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது.
பிடிக்கல. பட் எப்படி உங்கள நடிக்க ஒத்துக்கிட்டாரு அவரு?
ஒத்துக்கிறவே இல்ல.
ஆ.
நான் தான் கெ ம ம என்னோட சிஸ்டர் நடிக்கிறத நடிச்சாங்க.
ம்.
ஒரு வாய்ப்பு ஒம்பது ரூவா நோட்டுன்னு ஒரு படம். தங்கர் பச்சான் சார் இது.
ம், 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 ம்.
அவரு கூப்பிட்டாரு.
ம்.
அக்கா பண்ணட்டும்னு சொல்லி, சத்யராஜ் மருமகளா பண்ண சொல்லி.
ம்.
அப்ப நான் கேட்டேன், விடவே மாட்டேன்ட்டாரு.
ம். அப்புறம் எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
வேண்டாமே வேண்டாம். நீ படமே பண்ண வேணாம். வீட்ல குடும்ப இஸ்திரியா இருன்ட்டாரு.
ஹிஸ்டரி. ஓகே.
அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு படம் பண்றேன்னு சொல்லி கெஞ்சி கேட்டு, அதுக்கப்புறம் போயிட்டு அ ஒம்பது ரூவா நோட்டு படம் பண்ணேன்.
ஆ. அதான் அப்படியே ஐஸ் வச்சு கொண்டு கொஞ்சம் ஒரே படத்தோட அ, அ.
ஆமா. நீங்களும் வேணா கூடயே வாங்க.
ஆ, அது குட் ஐடியா.
எ ஆ எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லி, அப்புறம் அவரும் கூடயே வந்து பார்த்துட்டு, ஆ எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நம்ம பார்த்து நடந்துக்கிறது தான்னு சொன்னாரு.
நைஸ்.
ஆ அதனால அது அது மாதிரி எனக்கு ஃபீல்டுல எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது.
அவருக்கு நீங்க நடிச்ச படத்துல எந்த படம் புடிக்கும்? உங்க ஹஸ்பண்ட்.
அவர் என் படம் ஒண்ணு கூட பார்த்ததே கிடையாது.
அய்யய்யோ! அது உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
பார்க்க மாட்டாரு.
சரி, குழந்தைங்களுக்கு?
குழந்தைங்க கூட வந்து வ உன்னைய தான் வீட்ல பார்க்குறோம்ல, அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருவாங்க.
ஓ!
விஜய் கூட பெரிய ஆக்டர் கூட பண்றது மட்டும் தான் பார்ப்பாங்க.
Okay, okay.
ம்.
சொன்ன மாரி அவருக்கு குழந்தைங்க ரசிகர்கள் அதிகம்.
ஆமா, ஆமா.
விஜய் சார் கிட்ட. சரி, இப்போ நீங்க நடிச்ச அ ஒரு படமா இருக்கட்டும், அ சீரியலா இருக்கட்டும், உ உங்களுக்கு ரொம்ப ரெகக்னிஷன் குடுத்த வேஷம் எது?
ம். மணிரத்னம் சார் படம்.
ஓகே.
அ அது அட்லி சார் படம்.
எந்த படம் அது?
அ.
மணிரத்னம் சார் படம் எந்த படம் பண்ணீங்க?
கடல்.
கடல்.
ம்.
இவரது அட்லி சார்து?
அ ம மெரசல்.
மெர்சல்.
ம்.
மெர்சல் படம் யாருமே மிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஆமா. கண்டிப்பா எல்லாருக்கும் நல்ல ரீச் கிடைச்சது.
இ- இதுல என்ன கேரக்டர் பண்ணீங்க மெர்சல்ல?
மெர்சல்ல வந்து ஒரு தனி கேரக்டர் போஸ் வெங்கட்டும் நானும் பண்ணியிருந்தோம்.
ம்.
அவரு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கீழ குதிக்கிற சீன்.
ஓகே.
அது ஒரே டேக்ல நான் பண்ணிட்டேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ம்.
அட்லி சாருக்கு.
உண்மையிலே குதிச்சீங்களா?
ஆமா. உண்மையிலே குதிக்கல.
ஆ.
டூப் என்ன ம கொஞ்சம் இவ்ளோ தூரம் வச்சு கட்டி வச்சு ட <tsk> அந்த பெட்ல அதெல்லாம் போட்டு, மணல்லாம் போட்டு, அங்க அப்படியே ட டப்புன்னு அடிச்சு விழுகிறது.
ஆ. ஆ. ஐயோ my God! But எப்படி நீங்க பயம் இல்லையா உங்களுக்கு?
பண்ணிட்டு அதுதான் அவருக்கு ரொம்ப புடிச்சது. அக்கா அக்கான்னு ரொம்ப இதாயிட்டாரு.
பரவால்ல. பரவால்ல. இது போல்டு.
ஆமா. ஒரே டேக்ல பண்ணிட்டேன்.
ஒரு வேள மிஸ் ஆயிருந்தா உங்களுக்கு அடிபட்டுருக்கும் இல்லீங்களா?
கண்டிப்பா. அந்த இதுல கல்லெல்லாம் குத்திருச்சு.
ஆ.
அப்ப சொன்னார் ஒரே டேக்ல பண்ணா, நான் என்ன கேட்டேனோ அது அப்படியே கிடைச்சிருச்சு. அ திரு அ இன்னொரு பெட்டரா ஒன் மோர் பண்ணலாமாக்கான்னு சொல்லி கேட்டாரு.
ம்.
அதுவும் சூப்பரா வந்துச்சு.
அதுவும் பண்ட்டீங்க.
ஃபர்ஸ்ட்டே சூப்பரா இருக்குங்கன்னு சொல்லிட்டு அதையும் வச்சுட்டாரு.
ஆ. பாருங்க பல ரிஸ்க் எடுத்து நடிக்கிறது தான் ஒரு திறமையான நடிகர்ன்னுவாங்க.
ஆமா. அப்ப சொன்னாரு, "நான் எவ்ளோ படம் பண்ணாலும் நான் உங்கள கூப்பிடுவேன்க்கா மறக்காம.
நைஸ்.
எனக்கு நல்லா சப்போர்ட்டா பண்ணி குடுத்தீங்கன்னு" சொன்னாரு.
ஓ! அந்த அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு? ஆடியன்ஸ் பப்ளிக் ரெஸ்பான்ஸ்லாம் உங்ககிட்ட எப்படி?
நெறைய அத வச்சு நெறைய படம் வந்துச்சு. நெறையா ப பண் வ
நெறைய பட வாய்ப்பும் வந்தது. ஓகே. நீங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு எந்த டைரக்டரோட வொர்க் பண்ணணும்னு நெனைக்கிறீங்க?
மணிரத்னம் சார், அட்லி சார்.
நீங்க வொர்க் பண்ணிட்டீங்கல்ல? சரி நான் கேட்கிறேன்.
பண்ணிட்டேன். இருந்தாலும் ஆ.
அ இவங்க ரெண்டு பேர்ல எந்த டைரக்டரோட வொர்க் பண்ணது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு உங்களுக்கு?
அ ஃபர்ஸ்ட்டு படம் பாண்டியராஜன் சாரோட.
எது?
எனக்கு ப நடிப்புனா என்னான்னே தெரியாது.
ஓகே.
அப்ப நடிக்க சொல்லவாட்டி எதுவுமே தெரியாது.
ம்.
அ ஒரு பத்து பக்கம் டயலாக் குடுத்து, இத ம நீங்க வந்து ப்ராம்ப்ட் பண்ணுங்க நான் நடிக்கிறேன்னு கேட்டேன்.
ம்.
ப்ராம்ப்ட்டே நான் பண்ண மாட்டேன்.
ம்.
நீங்க போய் மனப்பாடம் பண்ணிட்டு வாங்க. அப்பதான் நடிக்க சொல்லுவேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் உட்காந்து அத மனப்பாடம் பண்ணிட்டே இருந்துட்டு, ஏங்க நான் என்ன பரீட்சையா எழுத போறேன்? இத மனப்பாடம் பண்ணி நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு பேசணுமான்னு சொ கேட்டேன்.
<laughs>
ந மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசினா தான் நான் நடிக்கவே வைப்பேன்ட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அத உட்காந்து ப பரீட்சைக்கு படிக்கிற மாரி படிச்சுட்டு வந்து, அதுக்கப்புறம் அந்த அந்த டயலாக் இந்த தூக்கி எறிகிற பால் கவர கூட சே இப்படி சேர்த்து வச்சிருக்கேன்டா புஜ்ஜிமா. ஆ இவ இந்த காசெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சதுன்னு சொல்லி அந்த டயலாக் பேசுவேன்.
ம்.
அ ஃபுல்லா. அதுக்கப்புறம் ஒரே டேக்ல பண்ணிட்டேன். ரொம்ப புடிச்சிருச்சு அவருக்கு.
ம். குட். ஓகே. சோ
அப்ப நடி நடிப்புனாலே என்னான்னே தெரியாது. அதான் ஃபர்ஸ்ட்டு படம்னால.
ஆக்சுவலா நடிப்புனா என்னன்னு தெரியக்கூடாது. இப்ப நீங்க பண்றது நேச்சுரலா அழகா இருக்கு.
அப்படியா?
ஆமா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
It is. Okay. நீங்க நெறைய பெரிய பெரிய ஹீரோஸோட நடிச்சிருக்கீங்க.
ஆமா.
இப்போ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வித் தனுஷ் எப்படி இருந்தது?
அவரு ஆடுகளம் படம் தங்கச்சி பண்ணாங்கல்ல, அது மரியான் பண்றப்போ அவருக்கு கே நான் அவங்கன்னு நெனச்சுட்டாரு.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கோம்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்புறம் அங்க பொண்ணு கேட்டு போற அ ப மா பொண்ணு கேட்டு போற சீனு.
ம்.
அப்ப அவரு சண்ட போட்டு வர வ பிரச்சனை பண்ற மாரி வந்து அ அந்த தட்ட மிதிச்சிட்டாரு.
ம், ம், ம்.
அப்ப மிதிச்சு அது என் மேல விழுந்துருச்சு.
ம்.
ஐயோ! சாரிங்கன்னு ரொம்ப பதறிட்டு, நீங்க என் கூட நடிச்சீங்களா?
ச
அப்படின்னேன். நான் இல்ல தங்கச்சின்னு சொல்லி அப்ப சொல்லவாட்டி, ஓகே, ஓகே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்கன்னாரு.
ம். ஓகே. அடுத்தது சிவா கார்த்திகேயன் சாரோட வொர்க் பண்ணியிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமா. அ அவரு நானு ஏற்கனவே தெரியும் அவர எனக்கு.
ம்.
அப்ப அந்த படம் பண்றப்போ மெரினா பண்றப்போ நல்லா ரொம்ப ஜாலியா பண்ணான்.
ம்.
பண்ணிட்டு அப்ப அவரு அந்த ஒரு டயலாக் இருக்கும். எனக்கு கால் பண்ணி பேசுவாரு. ஒரு இது கொரியர் அனுப்பிச்சு விட்டுருப்பாரு வீட்டுக்கு.
ஓகே.
அப்ப "டேய் யாருடா இத அனுப்பிச்சா?" அப்படின்னா, நான் தான் அப்படின்னேன். "இது என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?" அப்படின்னா, "நான் உன் புருஷன் இல்லையே" அப்படின்னுவாரு.
<chuckles> ம்.
அது அந்த டயலாக் நல்ல ரீச்.
நல்ல ரீச் ஆச்சு அந்த டயலாக்.
ம்.
அப்புறம் நயன்தாராவ பத்தி எல்லாமே ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு இன்டர்வியூல.
ஆ. ஆ.
அது கருப்பு மேக்கப்போட வந்து உங்கள மாரி இடிச்சுட்டு போயிட்டு உங்களுக்கு அடையாளம் தெரியலன்னு.
ஆமா. என்ன இடிச்சுட்டு போயிட்டாங்க. தெரியல.
சரி.
அவங்க பாவாட சட்டை போட்டு வந்துட்டு கருப்பு பிளாக் மேக்கப் போட்டு என்னை இடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
இந்த பாரு இடிச்சுட்டு அது பாட்டுல போது பாரு, ஒரு சாரி கூட கேட்காம அப்படின்னா, என்னோட அசிஸ்டன்ட் அக்கா அவங்க நயன்தாரா அக்கா அப்படின்னா, நயன்தாரா என்னடி சொல்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் கிட்ட போய் நின்னுட்டு, சார் நான் அவங்கள அப்படி சொல்லிட்டேன் டைரக்டர் பையன்.
<chuckles> <laughs> <chuckles>
அப்போ உங்களுக்கு தெரியல அவங்கன்னு தெரியல. அப்ப அந்த அளவுக்கு நாங்க Makeup போட்டு பண்ணியிருக்கோம்.
Very good.
ஓகே ரொம்ப சந்தோஷங்க.
Character success.
Success ஆயிருச்சு அப்படின்னாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் அவங்களும் நல்லா அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு நான் ஷாட்டுக்கு போயிட்டேன். அவங்க கொஞ்சம் லேட்டா வந்தாங்க. வந்தோனே எனக்கு எடுக்க போயிட்டு, மேடம் வந்துட்டாங்க, நீங்க உட்காருங்க அப்படின்னாங்க. வேண்டாம் வேண்டாம் அவங்களுக்கு எடுங்க. நான் அதுக்கப்புறம் எனக்கு தனியா ஆமா.
ம். நயன்தாரா ஒரு ஸ்வீட் கேரக்டர். அவங்க புரியுது இல்லையா?
கண்டிப்பா. ஆ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
சொல்லவாட்டி எனக்கு அப்படியே இதாயிருச்சு. என்னடா இவ்வளோ பெரிய ஆக்டர் நமக்கு ஃபர்ஸ்ட் எடுக்க சொல்றாங்களேன்னு வெயிட் பண்ணிட்டோம்.
வேற நீங்க நடிச்ச ஹீரோஸ் விஷால் சார். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆ விஷால் விஷால் தங்கமானவரு. ஏன்னா அவருக்கு நானு இது ப ம் டப்பிங் பேசியிருக்கிறேன் அவன் இவன்ல.
ம்.
அப்போ ஆமா.
அவருக்கு நீங்க டப்பிங் பேசுவீங்களா?
அவன் இவன்ல அந்த திருட போற சீனுக்கு.
ஏது அவரு நடிச்ச அந்த ம்.
உள்ள இறங்கி திருடிட்டு, அ எ எ ஏன் என்னடி பண்றீங்கன்னு சொல்லி கேட்பேன்.
ம்.
அது அந்த செயின்லாம் அக்க போறப்ப, "யாருடா நீ?" அப்படின்னா, ஆ நான் திருட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த டயலாக் பேசுவேன். அது நல்ல ரீச்சு.
ம்.
நெறைய சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் கால் பண்ணி கேட்டாங்க. உங்க வாய்ஸ் தானே வாய்ஸ் தானே.
ம்.
என்னோட வாய்ஸ் தனியா தெரியும்ல, அதனால கேட்டாங்க.
தெரியுது. கார்த்திக் சார் படத்துல வொர்க் பண்ணியிருக்கீங்க?
கா ஆ பண்ணியிருக்கேன்.
கார்த்திக். ஆ.
கடைக்குட்டி சிங்கம். அவருக்கு அத்தை கேர அதில ஆக்சுவலா நான் தான் வந்து யுவராணி கேரக்டர் பண்ண வேண்டியது.
ம்.
அப்போ வந்து வ இந்த சரவணன் மீனாட்சி சீரியல் பண்றப்போ அவர் விடமாட்டேன்ட்டாரு.
ம்.
அப்ப அவரு டேட்டு கேட்டு கெஞ்சுறாரு.
ம்.
சார் நான் கிளம்புறேங்க சார் கிளம்புறேன்னா, மேடம் நாளைக்கு நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நாங்களும் பணம் போட்டு தானே மேடம் எடுக்கிறோம் அப்படின்ட்டாரு.
ம், ம்.
சரின்ட்டு தவிர்க்கவே முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. நான் அவரு அங்க கத்துறாரு கால் பண்ணி.
ம்.
வ வருவீங்களா? வரமாட்டீங்களா? வருவீங்களா? வரமாட்டீங்களா? எனக்கு நீங்க நடிச்சா தான் எனக்கு இதா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்டாரு.
ம்.
நானா அன்னைக்கு போவே முடியல. அதுக்கப்புறமும் சத்யராஜ் ஃபர்ஸ்ட்டு பொண்ணு பார்க்குற சீன்ல நான் நடிச்சேன்.
ம்.
அதுலயும் ஒரு லவ் மேட்டர் வச்சிருந்தாரு. எப்படியாவது கொண்டு வந்துருவோம்னு பார்த்தாரு.
ம்.
டேட்டே இல்ல.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்ப கூட ஒரு படம் பண்றாரு. அதுலயும் நான் கமிட் ஆயிருப்பேன். நீ சீரியல் பண்றதுனால நீ டேட் குடுக்க மாட்டேன்னு அவரா முடிவு பண்ணிட்டு கூப்பிடல.
ம். ஓகே.
அப்ப அது இல்லைன்னா அந்த யுவராணி கேரக்டர் நான் தான் பண்ணியிருப்பேன்.
நீங்க பண்ணியிருப்பீங்க.
ம். அவருக்கு வந்து அவங்க பண்றதோட நான் பண்ணியிருந்தா கொஞ்சம் ரொம்ப திருப்தி ஆயிருக்கும்.
ஆமா.
அவருக்கு அந்த ஸ்லாங்க்காக என்ன கூப்ட்டாரு.
இப்போ ந இப்போ இந்த சீரியல் நடிக்கிறனால உங்களுக்கு இந்த மாரி சில நஷ்டங்கள நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கு இல்லீங்களா?
ஆமா. அப்புறம் அது கார்த்திக் சார் கூட அப்புறம் இன்னொரு கேரக்டரும் குடுத்தாரு. அத்தை கேரக்டர்.
ம்.
ப அப்பயும் ப நான் பண்ணுனேன். பண்ணிட்டு அப்ப நல்லா பேசினாரு அவரு. அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் இன்னொரு படம் பண்ணோம்.
ம்.
அ கார்த்திக் சார் கூட. அப்ப என்ன ஞாபகம் பண்ணி, "நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு" சொல்லி பேசினாரு.
ம்.
இப்போ ஒரு படம் அந்த சத்யராஜ் சாரு அவங்கலாம் பண்ணாங்களே அந்த படம்.
ம்.
அப்ப பேசினாரு. நல்லா பேசினாரு.
நீங்க சூர்யா சார், ஜோதிகாவெல்லாம் வொர்க் பண்ணல இன்னும்?
ஆ அவங்க கூட ஒர்க் பண்ணேன்.
அவங்களோட வொர்க் பண்ணது கிடையாது.
ம்.
ஓகே. இப்போ உங்களுக்கே இருக்கிறதுலயே நீங்க வொர்க் பண்ண ஹீரோஸ்லயே ரொம்ப ஸ்வீட்டான கேரக்டர் யார்? புடிச்ச கேரக்டர்?
அ கௌதம் கார்த்திக் இருக்கார்ல, கார்த்தி.
ஆ அவரு வொர்க் என்ன படம் பண்ணீங்க?
அ கடல் பண்ணேன் அவருக்கு அம்மாவா.
ம்.
மணிரத்னம் சார் படம். அப்ப நாங்க ரெண்டு பேரும் வேற ஒரு படம் பண்ணோம். அப்ப அந்த டைரக்டர்ட்ட போயி இவரு, இவங்க வந்து ஒரு ஸ்வீட்டான அம்மா, எனர்ஜியோட நல்லா நடிப்பாங்க.
ம்.
எனக்கு இவங்கள கடல் படத்துல ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி, நல்லா நடிப்பாங்கன்னு அவர் போய் சொல்றாரு என்ன பத்தி.
ம்.
எனக்கு அப்படியே அ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ நான் நம்மள பத்தி இவ்ளோ பெருமையா பேசுறாங்க. செகண்ட் படம் அது.
ம்.
அப்ப அவ சொல்லவாட்டியே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரு ந அவர ரொம்ப புடிக்கும் எனக்கு.
ரொம்ப புடிக்கும் உங்களுக்கு.
ம்.
ஓகே. இப்போ இப்போ இருக்கிற ஹீரோஸ் ஏ ஏதோ ஒரு ஹீரோ வச்சுங்க. எனி எனி ஹீரோ. இப்போ லீடிங்ல இருக்க ஏதோ ஒரு ஹீரோ.
ம்.
அல்லது இப்ப சிவா கார்த்திகேயன், ஜெயம் ரவி ஆர் யாரோ ஒருத்தங்க.
ம். ம்.
இப்போ நெறைய படங்கள்ல பண்றாங்கல்ல. அப்பா ரோலு, பையன் ரோலு ரெண்டுமே ப அப்ப அப்பாவுக்கு பேரா உங்கள செலக்ட்டா பண்றாங்க.
ஆமாமா. ம். ஆ, ஆ.
அவங்க வந்து உங்ககிட்டயே விட்டுறாங்க. நீங்களா தங்கச்சியா யார் நடிக்கணும்? போட்டி வருமா வராதா உங்களுக்குள்ள?
கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா வரும்.
வரும், வரும்.
பரவால்ல. நான் நெனச்சேன் நீங்க உண்மைய ஒத்துக்க மாட்டீங்கன்னு.
<laughs> இல்ல, இல்ல வந்திருக்கு.
யாரா இருந்தாலும் இல்ல தங்கச்சிக்காக விட்டு குடுத்துருவேன்னு நீங்க சொல்வீங்கன்னு நெனச்சேன்.
இல்ல ரெண்டு பேருமே வந்து யார் பண்ணாலும் ஓகே. இன்னும் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. பெ ஒரு பெரிய ஆக்டர் ஆக்டரோட பையன் படம் பண்றோம்.
ம். ஓ!
அது ரெண்டு பேருக்கும் டேட்டு எனக்கு இல்ல.
ம்.
அதனால நான் தங்கச்சிக்கு விட்டு குடுத்துட்டேன். அவர் வந்து ரெண்டு பேர்ல யார் பண்ணாலும் ஓகேன்ட்டாரு.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் நீயே பண்ணு, எனக்கு டேட் இல்லன்னு சொன்னாங்க.
இல்ல இப்ப ரெண்டு பேருக்குமே டேட் இருக்கு. ஒரு பெரிய ஹீரோ வந்து அப்பாவா, பையனா பண்றாரு.
ஹீரோ ஆமா.
அப்ப எப்படி விட்டு குடுப்பீங்க?
அது ஆமா முடியாது.
முடியாது. இல்ல பட் பரவால்லங்க. நீங்க சினிமேட்டிக்கா இல்லாம, நெறைய பேர் கேமராக்காக சும்மா பொய் சொல்வாங்க.
ம். ஆமா.
நீங்க உண்மையா அழகா, இயல்பா அழகா தொறந்து பேசுறீங்க. ரொம்ப ரொம்ப அழகா.
அதுதாங்க நான் இன்டர்வியூவே குடுக்க மாட்டேன். உண்மைய அப்படியே பேசிருவேன்.
ஆ.
எ இது பேசினா தப்பா, ரைட்டான்லாம் பார்க்க மாட்டேன்.
ஒண்ணுமே இல்லங்க. நீங்க உண்மைய பேசுறதுனால ஆடியன்ஸ் உங்க பக்கம் நிப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு உங்கள புடிக்குது.
ஆமா.
இப்ப சினிமால வந்து அவங்க உங்கள பார்க்கிறது வந்து அவரு எழுதி வச்ச கற்பனை ஒரு கேரக்டர்.
ம்ஹ்ம்.
இது உங்க ரியல் லைஃப் கேரக்டர் பார்க்கும்போது இன்னும் ஆடியன்ஸ் உங்ககிட்ட சரி, இப்போ இன்னும் என்ன மாதிரி ரோல் நீங்க நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஆமா. அண்ணி, அக்கா வந்து கம்மியா பண்ணிட்டேன். அம்மா ரோலா தான் பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
ஏதாவது வெரைட்டியா பண்ணணும்னு ஆசை. எல்லாருமே அம்மா, அந்த அம்மா, அந்த ஒ கொண்ட அந்த இது வெரைட்டியாவே நீ காட்டல இன்னும்.
இல்ல, நான் சொல்றது அப்படி கிடையாது. நான் சொல்றது கேள்வி எப்படின்னாக்கா, உங்களுக்கு ரொம்ப கோபமான ஒரு வில்லி, ஆக்ரோஷமான வில்லி பண்ணிட்டீங்க.
அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ ஒரு படம் கூட வீராய் மக்கள்னு வந்துச்சு. அது பயங்கரமான வில்லி.
ம்.
அதில ஒரு அம்மா ஒரு முப்பது பக்கத்துக்கு பேசி ரோட்ல இருந்து தண்ணி குடத்த எடுத்துட்டு வீட்டுக்கு முடிய வந்து கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி வருவேன்.
ம். பேசி
அது நல்லா ரீச்.
ம். இப்போ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? சாஃப்ட் அம்மாவா இல்ல இந்த மாதிரி கேரக்டரா? எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ரெண்டுமே புடிக்கும்.
ரெண்டுமே.
ரெண்டுமே புடிக்கும்.
பட் நீங்க வந்து ஒண்ணு ட்ரை பண்ண முடியாது. இதுக்கப்புறம் ரொமான்டிக் கேரக்டர் ட்ரை பண்ண முடியாது. உங்க ஹஸ்பண்ட் போட்டு உதச்சி எடுத்துருவாரு உங்களை.
ஆ. <chuckles> அப்படி ஒண்ணு யோசிச்சதே இல்ல நானு.
யோசனை பண்றது சான்ஸே கிடையாது.
சான்ஸே இல்ல.
ம்.
ஹஸ்பண்டோட மட்டும் தான் ரொமான்டிக். மத்த எதுவுமே கிடையாது.
அப்படியா?
அப்படி ஒ திட்டக்குடின்னு ஒரு படம் பண்ணேன். அத அவங்க சொல்லவே இல்ல.
ம். ம்.
ஒரு சீன் அந்த மாதிரி வந்துச்சு.
ம்.
அப்ப என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்திருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேருக்குமே டச் ஆகாது.
ம்.
ஃபேஸ் மட்டும் தான் பக்கத்துல படுத்திருக்க மாரி ஃபேஸ் மட்டும் தான் ஒண்ணா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ எடுக்கிறேன்னு சொன்னப்போ எங்க வ வீட்ல ரொம்ப பெண்கள் வந்து அவங்களா வாலண்டரியா போய் கேட்குறாங்க. நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மென்ட் பண்றேன். எனக்கு இந்த ரோல் குடுங்க. அந்த மாதிரி. பாரதி ராஜா சாரு அவங்களும் கேட்டாங்க. ஒரு படம் என்னோட படம் பார்த்தாரு. பார்த்துட்டு அ என்னைய முன்னாடியே நான் உன்னைய பார்த்துருந்தேன்னா அந்த அந்த லாஸ்ட் சீன் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த களவாணி பையன் என் பொண்ண தூக்கிட்டு ஓடி போயிட்டானா அப்படின்னு. என்ன என்னைய ரொம்ப புடிச்சு போச்சு அவருக்கு. வந்துட்டு நான் ஒண்ணு சொல்லட்டுமான்னு கேட்டாரு.
ஆ.
என்னண்ணா அப்படின்னா, காத காட்டுன்னு சொல்லிட்டு I love you அப்படின்னாரு.
ம்.
சார் நான் டப்பிங் முடிச்சுட்டு வந்துர்றேன். நீ ம இத இந்த படத்த முடிச்சுட்டு வந்துரு, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலான்னாரு.
ம்.
அடுத்த நாள் பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்து.